அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவு சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இந்த பொருளை கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் எதிர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மனத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பானகர் ஊரார் போகநாதர், கருணுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான பாத்தத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான கரூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தி சட்டைநாதர், மூப்பானகோண பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமுனி தேவர், கோப்பான கொரக்க பஞ்சலியார், குருமேடு இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாத்துக்காது என வாசமுனி கமலமுனி காப்புதனை மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மாசினமா என்றென்றோது அஷ்ட சித்திதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே கசாய வேடமிவார் இப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மாசமான் அஸ்ய சித்தனை இவார் குளிகை இவார் அகத்தியரை காஷாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியரை தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 நம்மெல்லாம் மாலையாச்சு.
அகத்தியர்தான் மிக்கத்தை பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு ஆணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
உம் அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் எதிர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 2/7/2025 புதன்கிழமை மதிய உணவாக தக்காளிசாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு, பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ராஜசேகரன் குடும்பத்தார்கள், ஸ்ரீ குருமெடிக்கல் மார்க்கெட் பாளையங்கோட்டை மற்றும் காலஞ்சென்ற RS Natarajan ஐயா அவர்களின் திதிப்படி 4ஆம் ஆண்டு நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகராஜன் மகன் மகராஜன் அவர்கள் குடும்பத்தார்கள் ராஜவல்லிபுரம். ராஜவல்லிபுரம் மகராஜன் ஐயா அவர்களின் தகப்பனார் RS Natarajan ஐயா அவர்களின் திதிப்படி நினைவு நாள் இன்று 4ஆம் ஆண்டு நினைவு நாள் சப்தமி திதி. அன்னாரது ஆன்மா RS Natarajan அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் நாகையா ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் கார்பரேஷன் பேங்க் ஓய்வு, அம்பலக்கூத்தன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் BSNL மற்றும் உமா ராமசாமி அம்மா குடும்பத்தார்கள் ரகுமத் நகர் மற்றும் கோவிந்தசாமி ஐயா மகன் அரவிந்த் விக்ரம் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை. கோவிந்தசாமி ஐயா அவர்கள் மகன் அரவிந்த் விக்ரம் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது USA கொலம்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்றாடி வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்கள் அனைவரும் அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
முன்னாடி போய் வாங்கிக்கோங்க.
இந்த கை முடியாத
இங்கே தள்ளி வாங்க. எங்க வாங்க, வாங்கிக்கோங்க.
கர்ப்பிணி பெண் எடுத்துக்கிடுங்கம்மா. சரி, அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க திருச்சி துறையூர். அவங்க அறிவுறுத்தலின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம்
சாப்பிட போறீங்களா?
2/7/2025 புதன்கிழமை மதிய உணவாக
தயிர் சாதம். தயிர் சாதம் வேண்டாமா? தக்காளி
தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது.
சாப்பிட போறீங்களா?
இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ராஜசேகரன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ குருமெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட் மற்றும் நாகையா ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் கார்பரேஷன் பேங்க் ஓய்வு, அம்பலக்கூத்தன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் BSNL
சாப்பிட போறீங்களா?
மற்றும் ராஜவல்லிபுரம் மகாராஜன் அவர்கள் தகப்பனார் காலம் என்ற RS Natarajan ஐயா அவர்கள் திதிப்படி சப்தமி திதிப்படி நினைவு நாள் என்று ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
தக்காளி சாதம் சாப்பிடுங்களா? சாப்பிட போறீங்களா? சாப்பிடுங்க. தக்காளி சாதம்.
மற்றும் உமா ராமசாமி அம்மா குடும்பத்தார்கள் ரகுமத் நகர் மற்றும் கோவிந்தசாமி ஐயா அவர்கள் மகன் அரவிந்த் விக்ரம், கோவிந்தசாமி ஐயா அவர்கள் மகன் அரவிந்த் விக்ரம் அவர்கள் குடும்பத்தார்கள் என்னப்பா சென்னை மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பத்தில்.
தக்காளி மட்டும் சாப்பிட போறீங்களா? சாப்பிட போறீங்களா? ரெண்டு பிளேட்டு. இங்கே இருங்க, இங்கே வாங்க.
சாம்பார் என்ன வரேன். எனக்கு சாம்பார் மட்டும் கொடுங்க. இங்கே வாங்க ஆச்சி, இங்கே வாங்க, இங்கே வாங்க ஆச்சி. வாங்கிட்டு வரணும்ல ஆச்சி.
இது நான் எடுக்காதீங்க. உங்களுக்கு ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க?
ஆமாம்.
யாரை சேர்ந்துருக்கா?
வேறங்க.
எந்த ஊரு?
கோயில்பட்டி.
கோயில்பட்டியா?
ஆமாம்.
என்ன செய்யுது?
இந்த கால்.
சரி, தினமும் உண்டு. பக்கத்து வீடு வார்டெல்லாம் சொல்லுங்க.
வாங்க.
ஆ, சரி.
முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. என்ன?
ஆ.
சாப்பிட்றீங்களா?
குடிக்க தண்ணி பிடிச்சிடுங்க 5 லிட்டர் கேன்ல. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy Branch Tirunelveli. இன்றைய அன்னதான உபயதாரத்துக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்.
சாப்பிட்றீங்களா?
ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக
ஒரே ஒரே வைங்க. ஆச்சி இருங்க, வாங்க.